பாத்தீங்கன்னா சைலண்ட் பண்றது. ஏன்னு கேட்டீங்கன்னா வாக்கு பேசினா கூட வேற, இப்ப நான் பேசுறேன் எவ்வளவு ஊர்ஜா சக்தி வேஸ்ட் ஆகும் தெரியுங்களா? எவ்வளவு கலோரிஸ் யோசிச்சு பாருங்க. குறைஞ்சபட்சம் வந்து நான் ஒரு மணி நேரம் பேசுறேன் அப்படின்னா எனக்கு குறைஞ்சபட்சம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கலோரிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய ஒரு கிளாஸ். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா வாக்கு நிரோதம் சமாதி அபியாசத்துக்கு ஒண்ணு சொல்லியிருக்கு. ரெண்டாவது அபரிக்கிரகம். அபரிக்கிரகம்னா என்ன அர்த்தம்? எந்த ஒரு வெளியில இருந்து எந்த திங்ஸையும் அதிகம் வாங்காம இருக்கிறது. ஏன்னா எந்த தனம் வந்து பாத்தீங்கன்னா எந்த பாப்பத்தோட இருக்குன்னு தெரியவே தெரியாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்ட இருந்தும் பரிகிரகம் பண்ணாம இருக்கிறது, எதையுமே சேகரிக்காம இருக்கிறது. ஏன்னா மெயின்டெனன்ஸ், இப்ப நீங்க வீடு ஃபுல்லா வஸ்துக்களை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன ஆகும்? மெயின்டெனன்ஸ்க்கே உங்களுக்கு டைம் போகும். எப்ப சமாதி அபியாசத்துக்கு உட்கார்றது? அப்ப என்ன இருக்கணும்னு கேட்டீங்கன்னா சமாதி அபியாசத்துக்கு போறவனுக்கிட்ட வஸ்துக்கள் எதுவுமே கிரகணம் பண்ணக்கூடாது. ரெண்டாவது. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா சொல்ற யோகஸ்ய பிரதமம் துவாரம் வாங் நிரோதோ அபரிக்கிரக, ரெண்டு சாதனம். அதுக்கப்புறம் நித்திய நிரீஷாச்ச நிரீஹாச்ச. நிரீஷா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசை இல்லாமல் இருத்தல். இந்த உலகத்துல ஒண்ணும் தேவையில்லை, எனக்கு சமாதி தான் வேணும் அப்படின்னு உலகத்துல இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாம் விட்டாதான் இந்த சமாதி நான் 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 நிக்க முடியும். நிரீஷாச்ச நிரீஷா ஆசை இல்லாதவனாக, கூடவே நிரீகாச்ச. நிரீகான்றதுக்கு அர்த்தம் ஈகானா சேஷ்டான்னு அர்த்தம். சேஷ்டானா கையை கால அசைச்சுக்கிட்டு ஏதாவது கர்மத்துல எல்லாம் ஈடுபட்டீங்கன்னா சமாதி பண்ண முடியாது. நான் நேத்தே சொன்னேன், சரீரம் ஆடிச்சுன்னா மனசாடும், மனசு ஆடிச்சுன்னா மனசை நிப்பாட்ட முடியாது. அப்ப என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா வெறுமனே சமாதி அபியாசத்துக்கு போறவன் எந்த சேஷ்டையும் பண்ணாமல் இருக்கட்டும். நிரீஷாச்ச நிரீகாச்ச நித்தியம் ஏகாந்த சீலதா. அதுக்குதான் வந்து மகரிஷிகள்லாம் காட்டுக்கு போனாங்க, குகைக்கு போனாங்க, மலைக்கு போனாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படின்னா எதுக்காகனா ஜன நடமாட்டம் இல்லாத இடமா இருந்துச்சுன்னா தாட் ப்ராசஸ் எதுவும் வராது. இல்லைன்னா யாரையாவது பத்தி எதையாவது யோசிச்சுட்டே இருப்போம் சொசைட்டிக்குள்ளார இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னா. இது எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா சொல்ற. அப்ப என்ன அர்த்தம்? முதல் வந்து வாக்கு மௌனம், ரெண்டாவது எதையும் சேர்க்காமை, பொருள் சேர்க்காமை அபரிக்கிரகம், மூணாவது நிரீஷா ஆசை இல்லாமல் இருத்தல், அதுக்கப்புறம் நிரீகா நிரீஷா நிரீகா. நிரீகான்றதுக்கு அர்த்தம் கர்மங்களை விட்டுட்டு இருக்கிறது, எல்லா கர்மங்களையும் விட்டு உப்பரதீர் பேரு வேதாந்தத்துல, எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணி நிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நித்தியம் ஏகாந்த சீலதா, சதா ஏகாந்தத்திலே இருக்கிறது. மொத்தம் அஞ்சு சாதனைகள் அங்க சொல்லப்படும். இதுல வந்து ஆச்சாரியர் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா தபஸ்ன்றதுக்கு அர்த்தம் நம்ம என்ன பண்ணணும்? தேகத்தை வந்து ஆட்டாம அசைக்காம கர்மங்கள் பண்ணாம இருந்தா தேகத்துல நடக்கிற தபஸ். கிருஷ்ண சாந்திராணி பண்ணோம் அப்படின்னா அது தபஸ். அப்புறம் வாக்குக்கு தபஸ் எதுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா சத்தியம் பேசுறது, உள்ளதை உள்ளபடி பேசுறது எதுவோ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஐயோ எனக்கு இப்ப நொந்து போக வேண்டியதா இருக்கு பேசுறத வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வேற மாதிரி பேசுறாங்க, பேசும்போதே எனக்கு தெரியும் போய் பேசுறாங்க அப்படின்னு. அது மாதிரி பொய் பேசணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சத்தியத்தை நிக்க முடியாது. என்னன்னா எவ்வளவு ஸ்ட்ரைட்டா இருக்கீங்களோ, மனசுல என்ன தோணுதோ இன்னொருத்தர் ஸ்துதி பண்ணவே பண்ணாதீங்க தேவையில்லாம. காரியம் சாதிக்கிறது இந்த உலகத்துல வந்து காரியம் சாதிக்கிறதுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வேற ஒண்ணா மாத்தி மாத்தி ஒருத்தர் ஸ்துதி பண்ணி ஏதாவது பண்ண வேண்டியிருக்கு. பொய் வந்து வாக்குல வந்துருச்சு அப்படின்னா அவன் வந்து பாத்தீங்கன்னா யோகத்துக்கு அன்பிட், ஆத்தியாத்மிகத்துக்கு அன்பிட். என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா இருக்கிறத உள்ளதை உள்ள மாதிரி பேசணும், யாரையும் சோப்பு போட வேணாம், உள்ளதை மறைச்சு போட வேணாம், யதார்த்த கதனம், இருக்கிறத இருக்கிற மாதிரி மனசு கோணாம பேசுறது வந்து பாத்தீங்கன்னா இந்த வாக்குக்கு தபஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் மூணாவது வந்து மனசுக்கு தபஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மனோமௌனம் தான் வந்து பாத்தீங்கன்னா மனசுக்கு தபஸ். சாஸ்திர சிந்தனம், சாஸ்திரத்தை சிந்திக்கிறது. அதே நேரத்துல வந்து வேதாந்த விசாரம் பண்றதுனா ஏக தத்துவ அபியாசம், ஏதாவது ஒரு தத்துவத்தை தொடர்ந்து சிந்திக்கிறது, இல்லைன்னா எந்த சிந்தனையும் இல்லாம இருக்கிறது. இதுதான் மனசுக்கு வந்து பாத்தீங்கன்னா மௌனம், மனோமௌனம்.
மனோமௌனம் தபசு. அதே மாதிரி மனசுல ஏதாவது ஒரே தாட் ராம் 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 சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு அது வந்து பாத்தீங்கன்னா மனசுக்குள்ளார மனோ மனோஜபம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் தபசு. இல்லைன்னா வேதாந்த விசாரத்தை உள்ளுக்குள்ளார மனனம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் தபசு. இந்த மூணும் மனசுக்கான தபசு. ஸ்மரணம், ஒரு சன்னியாசியோ இல்ல வந்து ஒரு பிரம்ம வானப்பிரஸ்தத்துல இருக்கிறவனோ இல்ல பிரம்மச்சாரியோ என்ன பண்ணக்கூடாதுன்னா ஸ்திரீகளை வந்து பாத்தீங்கன்னா பரஸ்திரீகளை மனசுல வந்து என்ஜாய் பண்ணக்கூடாது, மனோராஜ்யம் பண்ணக்கூடாது. கனவு காண்றது நம்ம சொல்லுவோம்ல, எதெல்லாம் வெளியில பண்ண முடியாதோ அதெல்லாத்தையும் இந்த மனசு என்ன பண்ணும், மனசுக்குள்ளார வந்து கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கும். அது பேர் ஸ்மரணம்னு பேர், பெண்களை நினைத்தல். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கீர்த்தனம். நிறைய பேரை பார்த்திருக்க ஸ்திரீகளை வந்து பாத்தீங்கன்னா ஸ்துதி பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஸ்திரீகளை வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு அவங்க அழகெல்லாம் பத்தி, நீங்க ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க சாரி என்னது ரொம்ப அற்புதமா இருக்கு, எங்க இப்படி வாங்குனீங்க இந்த சாரி, உங்க கம்மல் நல்லா இருக்கு, உங்க மூக்குத்தி நல்லா இருக்கு, என்ன வந்து ஃபேஸ் மாஸ்க் என்ன போடுறீங்க நீங்க, ஃபேஸ் வந்து இவ்வளவு க்ளோவா இருக்கு, எப்படி இருக்கு, உங்க பொட்டு என்ன மாத்தி வச்சிருக்கீங்களா நீங்க, இதெல்லாம் கவனிக்கிறது நிறைய பேர் நான் பாத்துக்கிறேன். எல்லாம் சினிமாவோட உபயம் தான். அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்திரீகளை வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் பண்றது ஸ்திரீகளோட பெரிய வீக்னஸ் இது. யாராவது ஸ்திரீகள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பேசினாங்கன்னு வச்சுங்க, ஸ்துதி பண்ணாங்க போதும், அப்படியா நான் அழகா இருக்கேனா, முடிஞ்சு போச்சு, ஸ்திரீகள் காலி. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஸ்திரீகளை வந்து பாத்தீங்கன்னா ஸ்துதி பண்றது, கீர்த்தனம் பண்றதும் மைத்துனத்துல வந்துருது. அதுக்கப்புறம் மூணாவது கேலி. இப்ப எங்க பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அதான் பெண்களோட வந்து பாத்தீங்கன்னா அந்நிய பெண்களோட வந்து மனைவி இல்லாத மத்த பெண்களோடு வந்து பாத்தீங்கன்னா கேலி கிண்டல்லாம் பண்ணிக்கிட்டு சிரிச்சு விளையாடிட்டு இருக்கிறது இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் மைத்துனத்துல வந்துருது மூணாவது. அதுக்கப்புறம் பிரேக்ஷணம். பிரேக்ஷணம் அப்படின்னா என்னது, பெண்களை வந்து பாத்தீங்கன்னா ரோட்ல போகும்போது சொல்றோம்ல உத்து பாக்குறது, பாத்துக்கிட்டே இருக்கிறது. யாராவது பெண் போனா வந்து பாத்தீங்கன்னா இந்த கார்னர் இருந்து அந்த கார்னர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கண்ணாலேயே எல்லாத்தையும் பண்றது, பார்வையாலேயே எல்லாத்தையும் பண்றது. அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஷணம் சொல்லக்கூடியது மிகா மகா தப்பு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் அதான் நடந்துட்டு இருக்கு பிரேக்ஷணம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குஹ்ய பாஷணம். குஹ்ய பாஷணம்னா ஸ்திரீயோட வந்து பாத்தீங்கன்னா தனிச்சிருந்து எங்கேயாவது பரஸ்திரீகளோட வேறு வேறு ஸ்திரீகளோட வந்து பாத்தீங்கன்னா மனைவியை தவிர்த்து மத்தவங்க எல்லாத்துட்டையும் தனியா இருந்து பேசுறது. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரிக்கும் கிரகஸ்தனுக்கும் அதே மாதிரி சன்னியாசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெண்களோட தனிச்சிருந்து பேசவே கூடாதுன்னு வச்சிருக்கு. பொது இடத்துல பேசிக்கலாம், தனிச்சிருந்து பேசவே கூடாது அப்படின்னு விதியாவே வச்சிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சங்கல்போ, அவன் நல்லா இருக்கான்ல, அந்த ஸ்திரீ ரொம்ப அழகா இருக்கால அப்படின்னு மனசுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா சங்கல்பம் பண்றது. மனசுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா அவளோட ஒவ்வொரு நல்ல பொண்ணு இல்ல, அது நல்ல பொண்ணா இருக்காளே, எப்படி இருக்கா, இவ்வளவு தேவமங்கை மாதிரி இருக்காளே, திலோத்தமா மாதிரி இருக்கா, ரம்பா மாதிரி இருக்கா, ஊர்வசி மாதிரி இருக்கா அப்படின்னு உள்ளுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை பத்தி சங்கல்பம் பண்றது, நிச்சயம் பண்றது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அத்தியவசாயம். அத்தியவசாயம்னா நிச்சயம் செய்தல். சங்கல்பம்னா அவளை பத்தின அபிப்பிராயம். அதுக்கப்புறம் அத்தியவசாயம்னா நிச்சயம் பண்றது, எனக்கு அந்த பொண்ணு வேணும், அந்த பொண்ணோட நான் சம்போகம் பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மனசுக்குள்ளார பிக்ஸ் பண்றதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா அத்தியவசாயம். அதுக்கப்புறம் கடைசி தான் வந்து பாத்தீங்கன்னா கிரியா நிஷ்பத்திரேவச்ச. அந்த கிரியா நிஷ்பத்தின்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்டா நடக்கிறது சம்போகம். அப்ப மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா எட்டு விதமான மைத்துனங்கள். இந்த ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தமானது சாஸ்திரங்கள்ல, அதனாலதான் உங்களுக்கு நான் கொடுத்திருக்கேன். இந்த எட்டு விதமான விஷயங்கள்ல எது பண்ணினாலும் அது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியம் ஆகாது. இதை எட்டுத்தையும் வர்ஜனம் படுத்துங்க. பிரஷ்ன உபனிஷத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் பிரஷ்னத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த விஷயம் வந்து சர்ச்சைக்கு வருது. ஏன் பிரம்மச்சரியத்தை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா பெரியவங்க சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சன்னியாசிகளுக்கு பேர் என்ன சொல்லிருக்கிற அந்த ஞானி புருஷர்களுக்கு எல்லாம் ஊர்த்துவ ரேதஸ் அப்படின்னு பேர்.
என்ன பேரு? ஸ்திரீகள் புருஷர்கள் எல்லாத்துக்குமே தான். நம்ம என்ன புருஷர்களுக்கு சொல்றோமோ அது எல்லாத்தையும் நீங்களும் ஃபீமேலுக்கும் நீங்க அப்ளை பண்ணிக்கணும். ஊர்த்வரேதஸ் அப்படின்னு பேர். ஊர்த்வரேதஸ்னா என்ன அர்த்தம்? வீரியம் மேல் நோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். மேல் நோக்கி செல்லுதல்னா என்ன அர்த்தம்? எப்பவுமே நமக்கு வந்து வீரியம் எப்படி இருக்கு? வீரியம் வந்து பாத்தீங்கன்னா கீழே தானே இருக்கு, தொப்புளுக்கு கீழே தான் இருக்கு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சுக்லம் சோனித்தம் ரெண்டு பேருக்கு சொல்றோம்ல. ஆண்கள் இடத்துல வந்து அதுக்கு பேரு சுக்லம் அப்படின்னு பேரு. பெண்கள் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு பேரு சோனித்தம் அப்படின்னு பேரு. சுக்ல சோனித்தம். இது எத்தனாவது தாத்து அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம சாப்பிடுற ஃபுட்டும் நம்ம சாப்பிடுற குடிக்கிற தண்ணியும் இந்த ரெண்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா சுக்ல சோனித்தமா மாறுது. ஏழாவது அஷ்டம தாத்துன்னு சொல்லுவோம், எட்டாவது தாத்துன்னு சொல்லுவோம். நம்மளோட மோ ஹோல் எனர்ஜி இந்த பாடியில நம்ம சாப்பிடுறது குடிக்கிற தண்ணி எல்லாத்தோட லாஸ்ட் ஃபார்ம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான். குடிக்க சாப்பிடுற சாப்பாடு என்னெல்லாம் ஆகுது? முதல் பார்ட் வந்து பாத்தீங்கன்னா மலமா போயிடும், ஃபர்ஸ்ட் பார்ட். ரெண்டாவது பார்ட் என்னவாகும்? பிளஷா ஆகும். மூணாவது பார்ட் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிளட், அந்த எலும்பு ஆகும். எலும்புக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எலும்புக்குள்ளார இருக்கிற மஜ்ஜை ஆகும். இதுக்கு நடுவுல ஒண்ணு விட்டுட்டுமே, இந்த இந்த ஸ்கின்ன போத்தி இருக்கிற மேல இருந்து ஆரம்பிக்கணும்ல, இந்த ஸ்கின் சர்மம். இந்த இதுக்கு பேர் மேல இருக்கிறதுக்கு பேர் தொக்குன்னு பேர். முதல் தாத்துல இருந்து எழுதிங்க. முதல்ல இருக்கிறது தொக்கு, மேல இருக்குல்ல, மேல இருக்கிற ஸ்கின். இந்த ஸ்கின் வந்து என்னைக்காவது வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒராஞ்சி போச்சுன்னா உள்ளுக்குள்ளார ஒயிட் கலர்ல தெரியும் தெரியுங்களா? ஸ்கின்னுக்குள்ளாரியே இன்னர் ஸ்கின் இருக்குல்ல, அதுக்கு பேரு சருமம்னு பேர். மேல இருக்கிறது தொக்கு, தோலு. தோலுக்கு கீழே இருக்கிறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்கின்னுக்கு பேர் வந்து சருமம்னு பேர். ரெண்டாவது சருமம். மூணாவது தான் வந்து பாத்தீங்கன்னா பிளஷ். நாலாவது அந்த பிளஷுக்கு நடுவுல என்னெல்லாம் ஓடுதுன்னா நாடி நரம்புகள் ஓடுதா, அதெல்லாம் வந்து ஸ்னாவான்னு பேர். அதுக்கு பேரு ஸ்னாவா. தொக்கு, சரும, மாம்ச, ஸ்னாவா. இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னது? பிளஷுக்கு அப்புறம் கீழே வந்து ருதிர ரத்தம் ஓடும் உள்ளுக்குள்ளார. அதுக்கும் கீழே வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளார போன் இருக்கும், அஸ்தின்னு பேரு. போனுக்கு பேரு அஸ்தின்னு பேரு. இந்த போனுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா தைலம், நம்ம எப்படி அந்த அமர்தாஞ்சன் ஒயிட் கலர்ல எப்படி பாட்டிலுக்குள்ளார இருக்கோ அதே மாதிரி போனுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுக்கு பேர் மஜ்ஜான்னு பேரு. மஜ்ஜான்னு வந்து பாத்தீங்கன்னா கொழுப்பு, அது ஒரு ஃபேட். அது அந்த மஜ்ஜையில இருந்து உண்டாகிறது, அது மெல்ட் ஆச்சு அப்படின்னா அதோட எசன்ஸா எது உண்டாகுதோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா வீரியம் அப்படின்னு பேர். தொச்சர்ம மாம்ச ஸ்னாவா ருதிர அஸ்தி ஏ மஜ்ஜா, ஏழு ஏழு தாத்துக்கள் வந்துருச்சு. ஏழுக்கு அப்புறம் இது எல்லாத்தோட அந்திம சாரம் எதுவோ அதுக்கு பேர் தான் வீரியம். அதே மாதிரி புருஷ ஸ்திரீகள் இடத்துல இதே தான் நடக்கும். ஆனா அவங்களோட லாஸ்ட் தாத்துக்கு, எட்டாவது தாத்துக்கு என்ன பேரு? சோனிதம் அப்படின்னு பேரு. அதனால நம்ம இதை சொல்றேன்ல, என்ன அந்த அமிர்தாஞ்சன் மாதிரி நான் சொல்றேன் பாத்தீங்கன்னா மஜ்ஜா, அதேதான் அதோட இதுதான் வேற ஒரு ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா வீரியத்திலையும் சுக்ல சோனிதத்துல இருக்கு. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட சாரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா வீரியமும் சுக்ல சோனிதம் தான் நம்மளோட எசன்ஸ். நம்மளோட கசக்கி பிழிச்சு கிரஷ் பண்ணி எடுத்தோம்னா கடைசியா வீரியத்துக்கு வந்துருவோம்.
அப்ப அந்த வீரியத்தை வந்து பாத்தீங்கன்னா யாரு பாதுகாக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன சுவாமி ஆகும்? பிரம்மச்சரிய பிரதிஷ்டாயாம் வீரிய லாபஹா வந்திருக்கு. பிரம்மச்சரிய பிரதிஷ்டையை நீங்க அடைஞ்சீங்கன்னா உங்களுக்குள்ளார ஒரு வீரியம் உண்டாகும். வீரிய சப்தம் எங்க இருக்கு? இப்பதான் நம்ம பார்த்தோம். அபியாசம் பண்ணும்போது எந்த சாதனம் பண்றோமோ அந்த சாதன அனுஷ்டானம் வீரியத்தோட உற்சாகத்தோட இருக்கமானது பக்தி, இன்னொரு யோகம். இந்த ரெண்டுத்தனால தான் நீங்க என்ன பண்ண முடியும்? வீரியத்துல இருக்கக்கூடிய அந்த ஜல கண்டென்ட் இருக்குல்ல, சாப்பிட்டு குடிக்கிற தண்ணியும் வீரியத்துல இருக்கு. அந்த ஜலம், அந்த ஜல தத்துவம் வந்து பாத்தீங்கன்னா ரிமூவ் ஆகணும். அதுக்கப்புறம் அந்த வீரியத்துல வந்து வெறும் பிருத்திவி தத்துவம் மட்டும் இருக்கும். அந்த பிருத்திவி தத்துவத்தை சாலிடா இருக்கும். அதையும் நம்ம பிராணாயாமத்து மூலமா என்ன பண்ண போறோம்? நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஹீட் பண்ணி அதையும் எவாபரேட் பண்ணி வாயு ஃபார்முக்கு மாத்தணும். வாயு ஃபார்முக்கு மாறின இந்த சுக்லம் தான் வந்து பாத்தீங்கன்னா மேல் நோக்கி போகும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஊர்துவ பிராணகான்னு பேர். யாராவது சக்தி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா பகல் பொழுது வந்து பாத்தீங்கன்னா பிராணசக்தி. இந்த டே ஃபுல்லா பிராணசக்தியோட. இந்த ராத்திரியில வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் பிரதானம், பகல்ல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் பிரதானம். சூரியன்ல இருந்து பிராணசக்தி நமக்கு ஃபுல்லா கிடைக்கும். சந்திரன்ல தான் வந்து பாத்தீங்கன்னா மெட்டபாலிசம் நடக்கிறது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் இருந்து நடக்கிறது. இந்த இந்த அன்னம்லாம் நம்ம சாப்பிடுற ஃபுட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நடக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா சந்திரன்ல இருந்து நடக்கிறது. எனர்ஜி ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா இந்த பிராணசக்தி பகல்ல நடக்கிறது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா யார் வந்து பாத்தீங்கன்னா ஏதே பிரஸ்கந்தந்தி ஏ திவாஹா, எவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகஸ்தர்கள் பகல் பொழுதில் சம்போகம் செய்கின்றார்களோ, ஏ ஏ பிரஸ்கந்தந்தி திவா ரத்யா சயுஜ்யந்தே, மந்திரம் ரொம்ப ஸ்பஷ்டமா சொல்லுது. எவர்கள் தன்னுடைய மனைவியோடு பகல் பொழுதில் சம்போகம் செய்கிறார்களோ அவர்கள் தன்னுடைய பிராணனை என்ன பண்றாங்க அப்படின்னா நசிச்சுக் கொள்கிறார்கள், பிராணனை நாசம் செய்து கொள்கிறார்கள். ரொம்ப ஸ்பஷ்டமா இருக்கு. பிராணன் தான் என்னது? ஜீவன். இந்த பிராணனை தான் நீங்க குண்டலி மூலமா வந்து பாத்தீங்கன்னா மேலனுப்பி வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரனை பரமாத்மாவை அடையணும். யாராவது கிரமமுக்திக்கு போறேன் அப்படின்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா கிரகஸ்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்பவே பிராணசக்தியை சேமிக்கணும். என்ன பண்ணணும்? பகல் பொழுதுல விரதம் இருக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா எந்த காரணத்துக்கு கொண்டும் பகல் பொழுதுல சம்போகத்தை வைத்துக் கொள்ளக்கூடாது. வைத்துக் கொண்டால் உங்களுடைய பிராணனை நீங்களே நாசம் செய்து கொள்கிறீர்கள். அதுக்கு ஆப்போசிட் என்னது சொல்லுது? பிரம்மச்சரியமேவ தது எத்திர ராத்திரௌ ரத்யா சயுஜ்யந்தே. எவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ராத்திரியில மட்டும் தன்னுடைய மனைவியோடு கூடுகின்றார்களோ அவர்கள் பிரம்மச்சரியத்திலேயே இருக்கிறார்கள். அப்ப என்ன அர்த்தம்? ராத்திரியில மட்டும்தான் சம்போகம் கிரகஸ்தர்களுக்கு. அதுலயும் சங்கராச்சாரியார் பாஷ்யம் பண்ணும்போது சொல்றார், ரிதௌ பாரியாம் கச்சேத் அப்படின்னு ஒரு விதிவாக்கியம் இருக்கு. ரிதௌ பாரியாம் கச்சேத்னு என்ன அர்த்தம்? ரிது காலத்துல மட்டும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய நியமங்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு ஸ்திரீகளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். எப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆகுதோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா மூணு நாள் இது நடக்குதோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்போகம் பண்ணக்கூடாது சொல்லி மூணு நாள் ஆனதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா சம்போகத்தை வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பதினோரு நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா ரித்து காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப முதல் மூணு நாளை விட்டுருங்க, அதுக்கப்புறம் ஒரு மூணு நாளை விட்டுருங்க, மூணு மூணு ஆறு நாளை விட்டுட்டு மீதி இருக்கிற பதினோரு நாட்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சம்போகத்துக்கான காலம். அதுலயும் ராத்திரியில சம்போகத்தை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கிரகஸ்தர்களுக்கு பிரம்மச்சரிய விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, பிரம்மச்சரிய விரதத்தினால என்ன சுவாமி நடக்கும்? வீரியம் திருடப்படும். நீங்க பண்ற காரியத்துல வந்து எந்த காரியம் பண்ணாலும் நல்ல உற்சாகத்தோட வீரியத்தோட ஈடுபட முடியும். யாராவது ஒரு காரியத்துல நல்லா தெரிஞ்சுங்க, நாங்க அடையாளம் கண்டுபிடிப்போம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் நிறைய காரியத்துல வந்து பாத்தீங்கன்னா உற்சாகத்தோட ஈடுபடுவாங்க. இந்த ஆத்தியாத்மிகத்துல உள்முகமா போற விஷயத்துல சாஸ்திர அத்தியனமா இருக்கட்டும், இல்ல யோக அபியாசமா இருக்கட்டும், மனோ நிகிரகமா இருக்கட்டும், தியானம் பண்றதா இருக்கட்டும், இதுல எல்லாம் எடுத்த மாதிரி தொடர்ந்து உள்ளுக்குள்ளார போகணும் அப்படின்னா நான் நிச்சயமா சொல்லுவேன், அவங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வீரியம் நல்லா இருக்கு. யாரால நிக்க முடியலையோ அவங்களுக்கு வீரியம் சரியில்லை, பிரம்மச்சரிய பிரதிஷ்டா அவங்களுக்கு இல்ல அப்படின்னு அடையாளம் வச்சுக்கலாம். அப்ப ரெண்டாவது தபசுக்கு அப்புறம் பிரம்மச்சரியம். அது மட்டும் இல்லாம சாஸ்திரத்துல முக்கியமா சொல்றாங்க, ஏன் பிரம்மச்சரியத்தை அதிகமா இது பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றோம்ல, அஹ், கிரியா நிஷ்பத்திரேவச்ச ஒண்ணு சொல்றோமா? இந்த சுகம் வந்து பாத்தீங்கன்னா எந்த சமயத்துல அஞ்சு இந்திரியங்களும் ஒரே ஒரு இடத்துல அடங்குது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சுக்லம் சோனிதம் எப்ப நம்ம சரீரத்தை விட்டு நழுவுதோ அந்த க்ஷணத்துல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு இந்திரியங்களும் ஒரு க்ஷணம் என்ன ஆகுதுங்க, ஷட் டவுன் ஆகி திரும்ப ரீஸ்டார்ட் ஆகுது. அப்ப அந்த ஒரு க்ஷணத்துல உண்டாகிற டைம் எங்கெல்லாம் நடக்கும் பாருங்க, யோசிச்சு பாருங்க. அப்படின்னா அஞ்சு இந்திரியங்கள் எங்க இல்ல? டீப் ஸ்லீப்ல இல்ல இல்ல டீப் ஸ்லீப்ல வந்து ஏன் டெய்லி தூங்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டீப் ஸ்லீப்ல வந்து பாத்தீங்கன்னா ஆனந்தம் அவ்வளவு கிடைக்குது. இதே மாதிரி எங்கேயாவது நீங்க கோயிலுக்கு போனீங்க, ஏதோ ஒரு கோயிலுக்கு போறீங்க, நல்ல தரிசனம். அப்படி தரிசனம் நடக்கும்போது என்ன ஆகுனா, ஒரே ஒரு க்ஷணம் அவர் ஆரத்தி காட்டுறாங்க, நீங்க அந்த சாமியை பார்க்கும்போது ஒரு க்ஷணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காது கண்ணு மூக்கு வாய் எல்லாம் இந்த மனசுல லயமாயி இந்த மனசு வந்து பாத்தீங்கன்னா டும்முன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த ஈஸ்வர தரிசனத்துல ஒரு க்ஷணம் ஷட் டவுன் ஆயிட்டு வெளியில வரும். அந்த சமயத்துல நீங்க சொல்லுவீங்க, அப்பா இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருந்துச்சுங்க, ஆனந்தமா இருந்துச்சு அப்படின்னு உள்ளுக்குள்ளார ஒரு பரம திருப்தி உண்டா. இந்த திருப்தி ஈஸ்வரன் இடத்துல உண்டாகிற அந்த சுகம் யார்கிட்ட கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சம்போகம் பண்ற அந்த காலத்துல வீரிய ஸ்கலனமாகும் போது எப்பெல்லாம் நம்முடைய வீரியம் ஸ்கலனமாகுதோ அப்பெல்லாம் சந்தோஷம் கிடைக்கும். எப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சரீரத்துல இருக்கக்கூடிய காமம் உங்களை விட்டு போச்சு, அதுக்கப்புறம் வந்து ஆணாவது பெண்ணாவது, ஃபீமேல் மேல்ன்றதெல்லாம் சும்மா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பக்கத்துலயே இருந்தாலும் கூட வந்து பாத்தீங்கன்னா மேல் ஃபீமேல்ன்ற பேதம், சரீரத்தோட பேதம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கவே இருக்காது சொல்லு அப்படின்னு எல்லாம் பெரியவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால வந்து இந்த சரீர பேதத்தை வந்து கடந்து போகணும். இந்த சரீரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இழுத்து இழுத்து திரும்ப கீழே வச்சுட்டு இருக்கும். அதனால பிரம்மச்சரியத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூச்செல்லாம் படாதீங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் ஓப்பனா இருந்து சில விஷயங்கள் நம்ம பேசினாதான் என்ன இருக்கும், நம்மளோட பலம் என்ன, பலகீனம் என்ன, ஒரு விஷயத்தை வந்து விசாரம் பண்ணணும்னா அது ஃபுல் பிக்சர் நமக்கு தெரியும். சாஸ்திரம் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே கூச்சமே படாது. நம்ம எல்லாத்தையும் என்ன பண்ணுதுன்னு கேட்டா சாஸ்திரம் ஜீவன் அப்படின்னு ஒரே ஆங்கிள் இருந்தா பேசும். நம்மளாம் யாரு? ஜீவன், அவ்வளவுதான். நமக்குள்ளார வந்து ஆண் பெண் பேதம், அது பேசக்கூடாது, இதை பேசக்கூடாது, இந்த மாதிரி நிறைய வச்சிருக்கோம். இந்த காமத்தை ஒருத்தன் கடந்துட்டான் அப்படின்னா திரும்ப ரீபர்த் வராது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த இந்த யூனிவர்ஸோட கிரியேஷன் வந்து பாத்தீங்கன்னா பேசிக் இன்ஸ்டிங்க்ட் எது அப்படின்னா காமம் தான். இந்த காமத்தை ஜெயிச்சே ஆகணும், இந்த ஜென்மத்திலேயாவது இல்ல எந்த ஜென்மத்திலேயாவது. எவன் காமத்தை ஜெயிச்சானோ அவன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ஜெயிச்சானோ. அதாவது ரிஷிமார்களோட கதைகள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப உருவ இருந்தாங்க அப்படின்னு நிறைய கதைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. பிரம்மச்சரியம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற தபசுலேயே ரொம்ப உத்தமமான தபசுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா மனசு வந்து பாத்தீங்கன்னா வீரியத்தோட தான் நினைச்ச விஷயத்துல நிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரம்மச்சரிய லாபம் ரொம்ப அவசியம்.